எதுக்காக? ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் என்ன வேதனை படுறாங்க?
ಯಾವುದಕ್ಕೋಸ್ಕರ? ಒಂದೊಂದು ಬೋಧಕರು ಯಾವುದಕ್ಕೋಸ್ಕರ ಚಿಂತೆ ಪಡ್ತಾರೆ?
ஒரு விசுவாசிகளுக்குள்ள கிறிஸ்துவை உருவாக்குவதற்கு அவங்க படுறாங்க பாரு பாடு,
ಒಂದು ವಿಶ್ವಾಸಿ ಒಳಗೆ ಕ್ರೈಸ್ತವರನ್ನು ಹುಟ್ಟಿಸುವುದಕ್ಕೆ ಅವ್ರು ಎಷ್ಟು ಹೋರಾಡ್ತಾರೆ.
நாய் படாத பாடு.
ನಾಯಿ ಹೋರಾಡುವಂತ ಹೋರಾಟ ಹೋರಾಡ್ತಾರೆ.
அல்லேலூயா. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நாய் படாத பாடுபடுகிறது.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಕೆಲವರು ಹೇಳ್ತಾರೆ ನಾಯಿ ತರ ಹೋರಾಡ್ತೀನಿ ಅಂತ.
ஒரு விசுவாசிகளுக்குள்ள கிறிஸ்து உருவாகணும்.
ಒಂದು ವಿಶ್ವಾಸಿ ಒಳಗಡೆ ಕ್ರೈಸ್ತವರು ಸೃಷ್ಟಿಸಬೇಕು.
ஒரு செடி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த செடி வந்து வளர வேண்டும்.
ಒಂದು ಗಿಡ ಇಟ್ರೆ ಆ ಗಿಡ ಬೆಳೆಯಬೇಕು.
அது வளருவதற்காக எவ்வளவு பிரயாசப்படுகிறோம் என்றால்
ಅದನ್ನು ಬೆಳೆಸುವುದಕ್ಕೋಸ್ಕರ ಎಷ್ಟು ಹೋರಾಡ್ತೀವಿ, ಗರ್ಭ ವೇದನೆ ಪಡುತ್ತೇವೆ.
கர்ப்ப வேதனைப்படுகிறோம். ஒரு பிள்ளையை பெற்றெடுக்குவதற்கு எப்படி ஒரு தாய் கர்ப்ப வேதனைப்படுகிறாளோ
ಒಂದು ಮಗುವನ್ನು ಹೆರುವುದಕ್ಕೆ ಹೇಗೆ ಒಂದು ತಾಯಿ ವೇದನೆ ಪಡುತ್ತಾರೋ
அப்படிதான் ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒவ்வொரு விசுவாசிகள் இடத்துல இயேசு உருவாக்கும்படியாய் கர்ப்ப வேதனைப்படுகிறார்.
ಹಾಗೆಯೇ ಒಂದೊಂದು ಬೋಧಕರು ವಿಶ್ವಾಸಿ ಒಳಗೆ ದೇವರು ಹೇಗೆ ಸೃಷ್ಟಿಸುತ್ತಾರೆ ಎಂದು ಚಿಂತೆ ಪಡುತ್ತಾರೆ.
எங்க பாடு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாடா இருக்கிறது.
ನಮ್ಮ ಹೋರಾಟ ತುಂಬಾ ದೊಡ್ಡ ಹೋರಾಟವಾಗಿದೆ.
ஆமா, எந்த கர்ப்ப வேதனையில இருக்கிற எந்த ஸ்திரீயாவது
ಗರ್ಭ ವೇದನೆಯಲ್ಲಿರುವ ಯಾವ ಸ್ತ್ರೀ ಆದ್ರೂ
பிரசவத்துக்கு போகும்போது,
ಪ್ರಸವ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಾದ್ರೆ, ನೀವೆಲ್ಲ ಹೆಂಗಸರಾಗಿದ್ದೀರಾ, ಪ್ರಸವಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಾದ್ರೆ ಎಷ್ಟು ಜನ ಟಾಟಾ ಹೇಳಿ ಹೋಗ್ತೀರಾ?
நீங்க எல்லா பெண்களா இருக்கிறீங்க, பிரசவத்துக்கு போறீங்கன்னா எத்தனை பேர் டாட்டா காமிச்சு பாய் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்களா?
ಬಾಯ್, ನಾನು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬರ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತೀರಾ?
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எத்தனை தாய்மார்கள் அப்படி போனீங்க?
ಎಷ್ಟು ತಾಯಿಯಂದ್ರಾಗಿ ಹೋಗಿ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿದ್ದೀರಾ?
ஊரையா ரெண்டா கூப்பிட்டு
ಊರನ್ನೇ ಎರಡು ಭಾಗ ಮಾಡಿ
ஆமென் ஒரு அலறி புரியலி பண்ணி நீங்க போய் சேர்றதுக்குள்ள.
ದೊಡ್ಡ ನೀವು ಹೋಗಿ ಸೇರಷ್ಟರಲ್ಲಿ.
ஆனா நல்லா கவனிங்க, பிரசவ வேதனை படுற ஒரு பக்கம் அந்த ஸ்திரீ, அந்த பெண்ணை வந்து வேதனைப்பட்டு போயிருப்பாங்க.
ಆದ್ರೆ ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ, ಒಂದು ಕಡೆ ಆ ಹುಡುಗಿ ಪ್ರಸವ ವೇದನೆಯಿಂದ ಹೋಗಿ ಹೋರಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ.
ஆனா அவங்க வீட்டுக்காரர் இருப்பார்ல, உண்மையாவே அவருக்கு தான் டெலிவரி மாதிரியே இருப்பாரு.
ಆದ್ರೆ ಅವ್ರ ಯಜಮಾನರು ಇರ್ತಾರಲ್ವಾ, ನಿಜವಾಗ್ಲೂ ಅವ್ರಿಗೆ ಡೆಲಿವರಿ ಆಗೋ ತರ ಇರ್ತಾರೆ.
அல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
அது எல்லாரும் அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பேர் அப்படிதான் இருக்கிறாங்க.
ಎಲ್ಲರನ್ನೂ ಆತರ ಹೇಳೋಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ. ಕೆಲವ್ರು ಹಾಗೆ ಇರ್ತಾರೆ,
அவங்களுக்கே பிள்ளை பெறுற மாதிரியே இருக்கிறாங்க.
ಅವ್ರಿಗೆ ಮಗು ಹೇರುವಂತ ಹಾಗಿರ್ತಾರೆ.
இந்த பக்கம் நடப்பாங்க, அந்த பக்கம் நடப்பாங்க.
ಈ ಕಡೆ ನಡೀತಾರೆ, ಆ ಕಡೆ ನಡೀತಾರೆ.
அல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
ஜோசு பிறந்த போது ஒரே அழ.
ಜೋಸ್ ಹುಟ್ಟೋಬೇಕಾದ್ರೆ ಒಂದೇ ಅಳು.
அல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் ஒரு ஒரு சீட்டு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தாங்க.
ಏನ್ ಹೇಳಿದ್ರಂದ್ರೆ, ಡಾಕ್ಟರ್ ಒಂದು ಚೀಟಿಯನ್ನು ತಗೊಂಡ್ ಬಂದು ಕೈಯಲ್ಲಿ ಕೊಟ್ರು, ಇದ್ರಲ್ಲಿ ಒಂದು ಸೈನ್ ಹಾಕಿ.
இதுல ஒரு சைனை போடுங்க. அது ஏன் சைன் போட்டாங்க, எது கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது.
ಅದು ಯಾಕೆ ಸೈನ್ ಹಾಕಿದ್ರು, ಏನಕ್ಕೆ ಹಾಕಿದ್ರು ಅಂತ ನನ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
அது சைன் வாங்கினவனே எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு.
ಅದು ಸೈನ್ ಹಾಕಿ ತಗೊಂಡಿದ ತಕ್ಷಣ ನನಗೆ ತುಂಬಾ ಭಯ ಆಗುತ್ತೆ.
ஆமே, அந்த ஹாஸ்பிட்டல் அவ்வளவு கதறி எழுத.
ಆ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಅಷ್ಟೊಂದು ಜೋರಾಗಿ ಅತ್ತೆ.
உடனே எங்க மாமனார், எங்க மாமா, எங்க அத்தை எல்லாம் எங்க வீட்டுல இருக்கிற சொந்த பந்தம் எல்லாரும் வந்து என்ன சமாதானப்படுத்தினாங்க.
ತಕ್ಷಣ ನಮ್ಮ ಅತ್ತೆ ಮಾವ ನಮ್ಮ ಸ್ವಂತ ಬಂದ ಎಲ್ಲ ಸಮಾಧಾನ, ಏನ್ ಆಗಲ್ಲ, ಹೆದರಬೇಡಿ ಅಂತ ಹೇಳಿ.
ஒன்னாகாது பயப்படாதீங்க, ஒன்னாகாது பயப்படாதீங்க. அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அதாவது பிரசவமே எங்களுக்கு மாதிரியே நாங்க அந்த இடத்துல ஃபீல் பண்ணிருந்தோம்.
ಪ್ರಸವನೇ ನನಗೆ ಆಗೋ ತರ ಜಾಗದಲ್ಲಿ ಫೀಲ್ ಮಾಡು.
குழந்தை பிறந்துச்சு, குழந்தைய வெளியே எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா உடனே,
ಮಗು ಹುಟ್ಟಿತು, ಮಗು ಆಚೆ ತಗೊಂಬಂದ ತಕ್ಷಣ
அதாவது தாய்க்கு காண்பிக்கிறாங்களோ எனக்கு தெரியாது, அவங்க மயக்க நிலையில இருப்பாங்க.
ತಾಯಿಗೆ ತೋರಿಸ್ತಾರ ಇಲ್ವೋ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ஆனா முதல் முதல்ல அந்த குழந்தையை கொண்டு வந்து போகும்போது அந்த படுகிற சந்தோஷம் இருக்கிறது.
ಆದ್ರೆ ಮೊದಲಾಗಿ ಮಗು ಹುಟ್ಟಿರಬೇಕಾದ್ರೆ ಅದ್ರಲ್ಲಿರುವ ಸಂತೋಷ, ಹಲ್ಲೆಲೂಯಾ,
அல்லேலூயா, அல்லேலூயா. அவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம்.
ಅಷ್ಟೊಂದು ದೊಡ್ಡ ಸಂತೋಷ.
ஆமா, 2 உயிர்களை காப்பாற்றப்பட்டது என்றால் அது மிகப்பெரிய சந்தோஷம்.
ಆಮೇನ್. ಎರಡು ಜೀವ ಕಾಪಾಡಲ್ಪಟ್ಟಿದೆ ಅಂದ್ರೆ ಅದು ತುಂಬಾ ದೊಡ್ಡ ಸಂತೋಷ.
இன்னைக்கு ஒரு சபை என்பது, ஒரு ஊழியக்காரன் என்பவன் கர்ப்ப வேதனைப்படுகிறான் ஒரு விசுவாசியை உருவாக்குவதற்காக.
ಇವತ್ತೊಂದು ಸಭೆ ಅನ್ನೋದು, ಒಂದು ದೇವದಾಸರನ್ನೋದು ಗರ್ಭ ವೇದನೆ ಪಡುತ್ತಾರೆ. ಒಂದು ವಿಶ್ವಾಸಿಯನ್ನು ಸೃಷ್ಟಿಸುವುದಕ್ಕೆ
ஒரு விசுவாசிக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாகணும்.
ಒಂದು ವಿಶ್ವಾಸಿ ಒಳಗೆ ದೇವರಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತು ಸೃಷ್ಟಿಸಬೇಕು.
விசுவாசிகளை உருவாக்குவது பெரிய காரியம் அல்ல.
ವಿಶ್ವಾಸಿಗಳನ್ನು ಸೃಷ್ಟಿಸುವುದು ದೊಡ್ಡ ವಿಷಯ ಅಲ್ಲ.
இன்னைக்கு விசுவாசிகளை கூட்டம் சேர்ப்பது முக்கியம் அல்ல.
ಇವತ್ತು ಅನೇಕ ವಿಶ್ವಾಸಿಗಳನ್ನು ಸೇರಿಸುವುದು ದೊಡ್ಡದಲ್ಲ.
ஜனங்களை சேர்த்து நிறைய ஜனங்களை கொண்டு வருவது முக்கியம் அல்ல.
ಜನರನ್ನು ಸೇರಿಸಿ ಅನೇಕ ಜನರನ್ನು ತರೋದು ದೊಡ್ಡ ವಿಷಯ ಅಲ್ಲ.
ஆனா ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளும் கிறிஸ்து உருவாக வேண்டும்.
ಆದ್ರೆ ಒಂದೊಂದು ವಿಶ್ವಾಸಿಗಳಲ್ಲೂ ಕ್ರೈಸ್ತರು ಸೃಷ್ಟಿಸಬೇಕು.
அதுதான் ஒரு முக்கியமான காரியம்.
ಅದೇ ಮುಖ್ಯವಾದ ಕಾರ್ಯ.
இன்னைக்கு சபையில அமர்ந்திருக்கிற என் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இயேசு உருவாக வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ಇವತ್ತು ಸಭೆಯಲ್ಲಿ ಕೂತಿರುವ ನಮ್ಮ ಪ್ರಿಯ ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ನಿಮ್ಮೊಳಗೆ ದೇವರು ಸೃಷ್ಟಿಸಬೇಕೆಂದು ನಾನು ಎದುರು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ.
தேவ தூதன் மரியாள் இருந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்து
ದೇವದೂತರು ಮರಿಯ ಮನೆಯಲ್ಲಿ ಒಳಗೆ ಪ್ರವೇಶಿಸಿ
அவர் சொன்னார், மரியாளே பயப்படாத, உனக்குள்ள கிறிஸ்து என்னும் ரட்சகர் பிறக்க போகிறார்.
ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು, ಮರಿಯಾಳೆ ಹೆದರಬೇಡ, ನಿನ್ನೊಳಗೆ ಕ್ರೈಸ್ತ ಎನ್ನುವ ರಕ್ಷಕನು ಹುಟ್ಟಿ ಬರುತ್ತಾನೆ.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ಎಷ್ಟು ದೊಡ್ಡ ವಿಷಯ ನೋಡಿ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஒரு மனிதர்களுக்குள்ள கிறிஸ்து உருவாகிறது என்பதுதான் மிகப்பெரிய கடினம்.
ಒಂದು ಮನುಷ್ಯನೊಳಗೆ ಕ್ರೈಸ್ತ ಹುಟ್ಟು ಬರುತ್ತಾನೆ ಅನ್ನೋದು ಬಹು ದೊಡ್ಡ ವಿಷಯ.
ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் என்னன்னா, 10 வருஷமா ஒரு சபையில் இருக்கிற விசுவாசிகளை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ತುಂಬಾ ಕಷ್ಟವಾದ ಕಾರ್ಯ ಯಾವುದೆಂದರೆ, 10 ವರ್ಷದಿಂದ ಸಭೆಯಲ್ಲಿರುವ ವಿಶ್ವಾಸಿನ ನಾವು ಇಟ್ಟಿದ್ದೇವೆ.
வேதனையான விஷயம் என்னன்னா, அவங்களுக்குள்ள கிறிஸ்து உருவாகவில்லை.
ವೇದನೆಯಾದ ವಿಷಯ ಏನೆಂದರೆ, ಅವರೊಳಗೆ ಕ್ರಿಸ್ತು ಸೃಷ್ಟಿಸಲ್ಪಡಲಿಲ್ಲ.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ.
கிறிஸ்து உருவாகாத விசுவாசிகள் கிறிஸ்து அவர்களுக்குள்ள உருவாகும்.
ಕ್ರೈಸ್ತವು ಸೃಷ್ಟಿಯಾಗದ ವಿಶ್ವಾಸಿಗಳು, ಕ್ರೈಸ್ತರು ವಿಶ್ವಾಸಿಗಳು ಸೃಷ್ಟಿಯಾಗಬೇಕು.
அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், உங்களிடத்தில் உருவாகும் அளவும்.
ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಅಪೊಸ್ತಲ ಪೌಲರು ಬರೆದ್ರು, ನಿಮ್ಮಲ್ಲಿ ಸೃಷ್ಟಿಸುವಂತದ್ದು
எவ்வளவு நாள் வேணும், எவ்வளவு டைம் வேணும்?
ಎಷ್ಟು ದಿವಸ ಬೇಕಾಗುತ್ತೆ, ಎಷ್ಟು ಸಮಯ ಬೇಕಾಗುತ್ತೆ?
ஒரு பிள்ளை பெறுவதற்கு 10 மாதங்கள் போதும்.
ಒಂದು ಮಗು ಹೆರಬೇಕಾದ್ರೆ 10 ತಿಂಗಳು ಬೇಕಾಗುತ್ತೆ.
ஆனா நாங்க உங்களை தெரிந்து கொண்ட நாள், உங்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்த நாள் முதற்கொண்டு வருடங்கள் வருடங்கள் எத்தனையோ வருடங்கள் ஆனாலும் கிறிஸ்து உங்களிடத்துல உருவாகவில்லையே என்ற வருத்தமும் வேதனையும் எங்களுக்குள்ள இருக்கிறது.
ಆದರೆ ನಾವು ನಿಮ್ಮನ್ನು ದೀಕ್ಷಾಸ್ನಾನ ಕೊಟ್ಟಿದ ದಿನದಿಂದ ಇದುವರೆಗೂ ಕ್ರೈಸ್ತರು ಹುಟ್ಟುತ್ತಾರೆ ಹುಟ್ಟುತ್ತಾರೆ ಅಂತ ನೋಡಿ ಇದುವರೆಗೂ ಹುಟ್ಟಿದ ಕಾರಣ ನಮಗೆ ತುಂಬಾ ಬೇಸರ ಆಗುತ್ತೆ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
கிறிஸ்து உங்களுக்குள்ள ஏன் உருவாகவில்லை?
ಕ್ರೈಸ್ತರು ನಿಮ್ಮೊಳಗೆ ಏಕೆ ಸೃಷ್ಟಿಸಲ್ಪಡಲಿಲ್ಲ?
கிறிஸ்து ஏன் உங்களுக்குள்ள உருவாக முடியவில்லை?
ಕ್ರೈಸ್ತರು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಹೇಗೆ ಸೃಷ್ಟಿಸಲ್ಪಡಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ?
மரியன்னை தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்ததினால் கிறிஸ்து அவர்களுக்குள்ளே உருவானார்.
ಮರಿಯಳು ತನ್ನನ್ನು ದೇವರಿಗೆ ಒಪ್ಪಿಸಿದ ಕಾರಣ ಕ್ರೈಸ್ತವರು ಅವರಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದರು.
இன்று வரையிலும் கர்த்தருக்கென்று உங்களை ஒப்பு கொடுக்காததினால், அர்ப்பணிக்காததினாலே தான் கிறிஸ்து உங்களுக்குள்ள உருவாக முடியவில்லை.
ಇದುವರೆಗೂ ಕ್ರೈಸ್ತವರಿಗೆ ನಿಮ್ಮನ್ನು ಅರ್ಪಣೆ ಮಾಡದೆ ಹೋದ ಕಾರಣ ಕ್ರೈಸ್ತರು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಇನ್ನೂ ಸೃಷ್ಟಿಸಲಿಲ್ಲ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
என் அருமையான தேவனுடைய ஜனமே, பல வருடங்கள் காத்திருக்கிறோம்.
ನನ್ನ ಪ್ರಿಯ ಸಹೋದರ ದೇವ ಮಕ್ಕಳೇ, ಹಲವಾರು ವರ್ಷಗಳು ಕಾಯ್ತಾ ಇದ್ದೇವೆ.
ஆமென். இன்னும் சில வார்த்தைகளை நாம் படிக்கலாம்.
ಇನ್ನು ಕೆಲವು ವಾಕ್ಯವನ್ನು ಓದೋಣ.
எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஏசாயா.